காலையில் ஆறு மணிங்க. இப்போ எந்திரிச்ச உடம்பு இப்போ ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. டயர்டாயிடுச்சு, ரொம்ப டயர்டாயிடுச்சு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்கேன். வேக்கம் வேறு கம்மியாயிருச்சு, ஏறட்டும். அதுக்குள்ளே டீயை குடிச்சிட்டு வந்து எடுத்துகிட்டு கிளம்புவோம். முன்னாடி போயிட்டு இந்த வேலையை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் மறையிற அளவுக்கு அடிச்சிருக்குது. அதனால் லெஃப்ட் ரைட் மாற்றி போட்டுக்கிட்டு ஹவுசிங்லேயும் டம்மிலையும் கொஞ்சம் உள்ளே வெளியே போடணும். போட்டுக்கிட்டு புறப்படுவோம் இங்கேயே. ஜாக்கி ஃப்ரண்ட்டில் ஏற்றிட்டாங்க. இப்போ டம்மி சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் உரிச்சாச்சு. அடுத்தது இன்னைக்கான சமையல் என்னன்னா பீக்கங்காய். பீக்கங்காய் தான் உரிச்சிக்கிட்டு இருக்கேன். உரிக்கிறதுனா சைடு அந்த ஒரு கோடு மாதிரி இருக்கும் இல்லையா காய் மேலே, அதை மட்டும் சீவி எடுத்துட்டு அரிசி ஊற வச்சாச்சு. வண்டி எங்கே இருக்குதுன்னா சரியாக நம்ம Madurai mess, Koppal R T O தாண்டி மதுரை மெஸ். எலி பார்த்தீங்கன்னா நைட்டு நான் வாங்கி வச்சுருந்த பிஸ்கெட் பாக்கெட்டு வந்து கடிச்சிருச்சு. அதனால் என்ன பண்ணேன்னா, பிஸ்கெட் பாக்கெட்டு, தக்காளி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது ரூபா ஆகிப்போச்சுன்னு நினைக்கிறேன். தக்காளி தக்காளி வாங்குறதே ரொம்ப கஷ்டமாட்டேங்க. என்னடா புலம்பிகிட்டே இருக்காருன்னு நினைக்காதீங்க, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. ரேட் அந்த அளவுக்கு ஏறி இருக்குது. அதுதான் தக்காளி வந்து நிறைய எல்லா ஒரு அஞ்சாறு தக்காளி இருந்ததே அஞ்சாறு தான். அதில் ஒரு ரெண்டு மூணு தக்காளி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கடித்து நாசமாக்கிடுச்சு. அது இல்லாமல் பேப்பருங்களை கடிக்க தோ ஆரம்பிச்சிருச்சு. அதான் அந்த கம்மு வருது இல்லையா, அந்த அட்டை, அது அறுபது ரூபா எழுபது ரூபான்னு நினைக்கிறேன். அதை வாங்கி வச்சேங்க. வச்சு ஒரு அரை மணி நேரத்துல மாட்டிக்கிச்சு. என்ன பண்ணேன், வெளியே எடுத்து அப்படியே தூரம் வச்சுட்டேன். தப்பிச்சா தப்பிச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் சமைச்சிட்டு எடுத்துடலாம் வண்டியை. நைட்டு நிப்பாட்டி படுத்துட்டு காலையில் எந்திரிச்சேன். எந்திரிச்சு டயரு கொஞ்சம் திருப்பி போட வேண்டியதாக இருந்தது. அது அந்த இடத்துல நேரம் கிடைச்சதுனால இங்கே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். தண்ணி குளிக்கலான்னு வந்தேன். இந்த தொட்டியில் என்னடான்னா தண்ணியே காணோம், ட்ரை ஆகிட்டுக்குது. அடி மட்டத்தில் தொங்கிட்டு இருக்கு தண்ணி. பட பட படன்னு கொஞ்சம் கழுவிட்டோம்னா குயிக்காக குழம்பு ரெடி ஆயிரும். இந்த பாதாம் பிசின் அது என்ன பண்ண, ஒரு மூணு எடுத்து ஊற வச்சிருந்தேன். அது என்னடான்னா நான் போட்டது என்னமோ இவ்வளோதான் துளியாக தான் போட்டேன். அது ஊறி உபிரியாகி ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்திருக்க மாட்டேங்க அந்த ஒரு மூணு நாலு துண்டு போட்டதுமே. அது எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி தெரியல. இன்னைக்கு இந்த ட்ரிப்பு தான் அதை ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்தேன், ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏதாவது நான் கேட்டேன் கடையில் வாங்கும்போதே, அது எப்படிங்க சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு. சர்க்கரையோட தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம், உப்போட தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம் அப்படின்னாங்க. நம்மக்கிட்ட தான் நாட்டு சர்க்கரையை வாங்கி வச்சிருக்கோம்ல, அதிலே தொட்டுக்கிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா ட்ரிப்பு ட்ரிப்புக்கு வாங்கிக்க வேண்டியது தான். அது எவ்வளோங்க ஏங்க, நான் வாங்கினது ஐம்பது கிராம் என்னமோ, நூறு கிராம் எண்பது ரூபா நூறுரூபா சொன்னாங்க. சரியா எனக்கு ஞாபகம் இல்லை, பில் பார்த்தா தான் தெரியும். இருங்களா, அது வாங்கிட்டு வந்திருக்கிறது இங்கே பாருங்க. இவ்வளோதான் வாங்கிட்டு வந்ததே. இதில் ஒரு மூணு பீஸ் தான் போட்டேன். மூணு பீஸுக்கே ரொம்ப வந்துருச்சு. அதை சாப்பிட்டு பார்க்கணும். இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு குழம்பு செய்யும்போது அது ஒரு டேஸ்ட் பார்க்கணும்.
நைட்டு எங்கேயும் ஹோட்டல்ல எல்லாம் எதுவும் சாப்பிடலை, மேகி செஞ்சு சாப்பிட்டேன். மேகி சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறீங்க, நானும் என்ன ஒரு ரெண்டு பாக்கெட்டு தான் வாங்கிட்டு வந்தேன் இந்த வாட்டி. வேறு ஏதாவது என்ன ஒரு சில நேரத்துலலாம் நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குதுங்க. குயிக்காக ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு நான் எனக்கு எவ்வளோ மேகி பிடிக்குதோ அவ்வளோ எலிக்கும் பிடிக்க மாட்டேங்குது. அந்த மேகி பேக்கெட்டை தான் முதல்ல போய் கடிச்சிருக்குது. இந்த ரெடிமேட் சப்பாத்தி வருது இல்லை, அது மாதிரி ஏதாவது வாங்கி ட்ரை பண்ணலாமான்னு சொல்லி ட்ரை ப ட்ரை பண்ணோம். அடுத்த ட்ரிப்பு தான் அந்த ரெடிமேட் சப்பாத்தி வாங்கி அது என்ன எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சொல்லி செக் பண்ணணும். அவ்வளோதான், காய் கட் பண்ணி முடிய போகுது. குளிர் தாங்க, அப்படியே சில்லு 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 சில்லுன்னு அடிக்குது பாருங்க காற்று. சொட்டரெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த பக்கம்லாம் வண்டி ஏதாவது வர வர மாதிரி இருந்துச்சுன்னா மறக்காமல் சொட்டரை எடுத்துகிட்டு வந்துடணும். நான் சொட்டரை எடுத்துகிட்டு வந்தேன், இருந்தாலும் அது டேமேஜ் ஆகிட்டு கிழிஞ்சிட்டு இருக்குது. ஒரு புது சொட்டர் வாங்கணும். இங்கேயே இவ்வளோ குளிர்னா மேலே இன்னும் ஜம்முலெல்லாம் எப்படி இருக்குதோ, அப்படியே உரை பனியாக இருக்குமா என்னன்னு தெரியல. கர்நாடகாவில் எப்பயுமே குளிர் தான். அது நல்லா வெயில் காலத்துல கூட நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு காற்றடிக்குங்க. ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன், எல்லாம் நாங்கள்லாம் பொருள் கூலிங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம். இங்கே என்னடான்னா ஒரு ஊரவே ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், நல்லா இருந்தது. தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணணும். சமைக்கிறதுக்கு இந்த மாதிரி நேரம் ஒதுக்கி சமைக்கிறது தான் நல்லது. ரன்னிங்கில் ஏதாவது சமைச்சு பிரச்சனை ஆச்சுன்னு வைங்களேன், அது ரொம்ப பெரிய சிக்கலாயிடும். புது ராகம் ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி சமைச்சிக்கலாம்ல. பர்ஃபெக்டாக யாரும் சமையல் கற்றுக்கிட்டு வரதில்லைல்ல. வர இடத்துல கண்டிப்பாக கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. இதுக்கு முன்னாடி இந்த மட்டன் எடுத்தது, சிக்கன் எடுத்தது எல்லாம் வந்து நானாக சமைக்கலை, என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் சமைச்சாங்க.
நானும் சமைப்பேன், ஆனால் என்னன்னா அது நான் மட்டும் தான் டேஸ்ட் ஓஹோ ஆஹான்னு சொல்லிக்கணும், மற்றவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. போதும். இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவோன்னா, அப்படியே இந்த பொடி ஐட்டத்தெல்லாம் ஒரு சின்ன மூடி வருது இல்லையா, இந்த பாக்ஸோட மூடி, இந்த பாக்ஸோட மூடியில் மொத்தமாக எல்லாத்தையும் கொட்டி எனக்கு தேவையான பொடி என்ன, பருப்பு பொடி, இது பருப்புன்னு இருந்துச்சு, சாம்பார் பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் தூள், இதெல்லாம் வந்து கலந்து தண்ணி போட்டு கலந்து வச்சுக்குவேன். ஃபைனலாக இந்த காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து மொத்தமாக அப்படியே கொட்டிடுவேன். கொட்டிட்டு அதுக்கப்புறம் உப்பு மட்டும், உப்பு காரம் மட்டும் லைட்டாக எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அவ்வளோதான். கொதி வந்துச்சா வெந்துச்சா காய் வெந்துச்சா அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதுதான். அடுத்த தூக்கம் நம்மளுக்கு எங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட இன்னைக்கு என்னுடைய டார்கெட்டு ஒரு ஆறுநூறு கிலோமீட்டராவது ஓட்டணும். நேற்று ஒரு நேற்று ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பக்கம் டச் பண்ணியிருப்பேன் கண்டிப்பாக. இன்னைக்கு டார்கெட் ஒரு ஆறுநூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டு அதுக்கு மேலே தூங்குவோம். இன்னும் டைம் இருக்குது, ஒரு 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 மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் ஆயிடும் நமக்கு எப்படியும் சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு இங்கிருந்து கிளம்புறதுக்கு. இதுதான் அந்த ஜெல்லி பாதாம் பிசின். கர்நாடகாவில் டீசல் டேங்க் ஃபில் பண்ணிக்கலாம். குஜராத் வரைக்கும் டென்ஷன் இல்லை நமக்கு. லோடு இறக்கிட்டு லோடு ஏற்றுற வரைக்குமே டென்ஷன் கிடையாது. டீசல் வந்து தொண்ணூற்றி ஒரு ரூபா ஒரு பைசா. வலை இழுத்து மூடியாச்சு. ஏன்னா அன்போடு வரவேற்குது இல்லையா. காலையில ஒம்பது மணி ஆகுது. இப்போதான் எந்திரிச்சேன். நைட்டு பன்னெண்டு பன்னெண்டு இல்லை சாரி நைட்டு ரெண்டு மணிக்கு மேகி சமைச்சு சாப்பிட்டுட்டு காலையில இப்போ எட்டு மணிக்கு எந்திரிச்சு பாத்திரம்லாம் கழுவிக்கிட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் வண்டி எடுக்கவே எந்திரிச்சு எடுக்கவே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் எப்படி போச்சுன்னே ஒன்றுமே புரியல. இப்போ நேராக முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு மட்டன் ஒரு அரை கிலோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் இருக்கேன். போய் பார்ப்போம். மட்டன் ஒரு அரை கிலோ வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு போவோம். பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கழுவி வச்சிருக்குது. அங்கே போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே புறப்படுவோம். இப்போது ஒம்பது மணிக்கு எடுத்துருக்கோமா வண்டி. திருப்பி நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் வண்டி போய்கிட்டே தான் இருக்கும். பார்க்கலாம். கடவுளே கடவுளே, ஆறு வீல் வண்டி பாருங்க, பிளைவுட் ஏற்றிட்டு வந்தது போல அப்படியே நடு ரோட்ல கமுந்துட்டு இருக்குது. சிக்கன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். அதுதான் சமைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. சமைச்சு சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் மட்டும் சமைச்சிக்கிட்டு நகருடைய அவுட்ரு பைபாஸ் திரும்பக்கூடிய இடத்துல இருக்கு கடை, அங்கே தான் வாங்கினேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா அரைக்கலைங்க, இடிக்கலை, வாங்கிட்டேன். ஆச்சி இங்கெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு ரோடு. எல்லாம் ரோடு பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பரவாயில்ல, சந்தோஷம். நகர் டு அவுரங்காபாத் போகக்கூடிய ரோட்டில், ஏன்னா நகர் சுத்த விட்டாங்க இல்லையா. இங்கெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய குழியா இருந்துச்சு.
பாதி எரிஞ்சு பாதி எரியாம அந்த புகை வந்தா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி வாசனை அது மாதிரி இருக்கு. முன்னாடி போற வண்டியில வெறும் வெள்ளை புகை தள்ளுது அப்படியே. எங்க அந்த டீசல்லாம் எரியாம வருதா இல்லை இன்ஜின் ஆயில் கலந்து எரிஞ்சு வருதான்னு தெரியல, வாசனை அப்படி வருது.